இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து அண்ணாமலை முத்துவையும் மீனாவையும் கடுமையாக திட்டுகிறார். அதே நேரத்தில் ரோஹிணி எந்த எல்லைக்கும் வந்து செல்வார், போலீஸில் வந்து புகார் கொடுக்கவும் தயங்க மாட்டார் என்று கூறுகிறார். அந்த சமயம் எதிர்பாராத விதமாக போலீசார் வீட்டிற்கு வந்த ரோஹிணி அளித்த புகாரின் அடிப்படையில் முத்துவையும் மீனாவையும் விசாரணைக்காக அழைத்து செல்கிறார்கள். போலீஸ் நிலையத்தில் முத்துவும் மீனாவும் தன்னை அடித்ததாக போய் புகார் அளிக்கிறார் ரோஹிணி. இதை கேட்டு மீனா அதிர்ச்சி அடைகிறார். ஆனாலும் அந்த இடத்துல ரோஹிணிக்கு 4 அடியும் போடுகிறார். அப்போது அங்கிருந்த பெண் கான்ஸ்டபிளின் மகனுக்கு உணவு தொண்டையில வந்து சிக்கி திடீரென வலிப்பு ஏற்படுகிறது. இதை கவனித்த மீனாவும் முத்துவும் உடனடியாக உதவி செய்து குழந்தையை வந்து காப்பாற்றுறாங்க. இதனால் பாதிக்கப்பட்ட போலீஸ் அதிகாரி முத்துவிடம் நடந்த உண்மையை வந்து கேட்கிறார். அப்போது முத்து, ரோஹிணி வந்து ஏற்கனவே திருமணமானவர், அவருக்கு ஒரு மகனும் இருக்கிறார். இந்த உண்மையை மறைத்தே எங்கட அண்ணனை வந்து திருமணம் செய்தார். அதனால் தான் என்னுடைய அம்மா அவரை வீட்டை விட்டு வெளியேற்றினார் என்று உண்மையை வெளிப்படுத்துகிறார். இதை கேட்ட போலீசார் இது ஃப்ராடு திருமணமா என ரோஹிணியை வந்து கண்டிக்கிறார்கள். ஆனால் ரோஹிணி மீண்டும் தன்னை கடத்தி அடித்ததாக பொய் சொல்கிறார். அந்த நேரத்தில் அருண் அங்கு வந்து ரோஹிணி கூறுவது அனைத்தும் பொய் என்று முத்து மீனாவுக்கு ஆதரவாக சாட்சி அளிக்கிறார். இதனைத் தொடர்ந்து ரோஹிணி மீது கேஸ் பதிவு செய்ய போலீசார் முடிவு செய்கிறார்கள். ஆனால் முத்து மீனா டைவோர்ஸுக்கு அப்ளை செய்திருக்கிறதால அது முடியும் வரை ரோஹிணியை விடுமாறு அறிவுறுத்துறாங்க. இதற்கு பிறகு சிந்தாமணியின் கைப்பாவையான கந்து வட்டிக்காரர் விஜயாவின் வீட்டுக்கு வந்த வீட்டுக்கடனை நான் அடைக்கிறேன், வீட்டு பத்திரத்தை கொடுங்கள் என்று கேட்கிறார். இதற்கு முத்துவும் அண்ணாமலையும் கடுமையாக மறுப்பு தெரிவிக்கிறார்கள். அதனால் விஜயா, இந்த கடனை எல்லாம் நீ கார் ஓட்டி கட்ட 50 வருஷம் ஆகும் அப்படின்னு சொல்லி முத்துவை அவமானப்படுத்துகிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.